Rachita Ram ஒரு இந்திய நடிகை ஆவார். அவர் முதன்மையாக கன்னட படங்களில் பணிபுரிகிறார். பல்வேறு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தோன்றிய பிறகு, ரசிதா 2013ஆம் ஆண்டு புல்புல் திரைப்படத்தின் மூலம் தனது திரையுலகில் அறிமுகமானார். புல்புல் என்பது 2013ஆம் ஆண்டு வெளிவந்த இந்திய கன்னட மொழி காதல் நகைச்சுவை திரைப்படம். இது எம்.டி. ஸ்ரீதர் இயக்கியது. இது தெலுங்கில் வெளியான டார்லிங் படத்தின் ஒரு பகுதி ரீமேக்காகும். இப்படத்தில் தர்ஷன், அம்பரீஷ் மற்றும் அறிமுக நடிகை ரசிதா ராம் ஆகியோர் நடித்துள்ளனர். அவர் 50க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை வழங்கிய பாரம்பரிய பரத நாட்டிய நடனக் கலைஞர் ஆவார். இவருக்கு நித்யா ராம் என்ற சகோதரி உள்ளார். அவர் தொலைக்காட்சி மற்றும் திரைப்பட நடிகையும் ஆவார். I love you ஒரு இந்திய கன்னட மொழி காதல் நாடகத் திரைப்படம். ஆர். சந்துரு எழுதி, இயக்கி, தயாரித்தார். பல திரையரங்குகளில் 100 நாட்களை நிறைவு செய்தது. இந்த படத்தில் உபேந்திரா, ரசிதா ராம், சோனு கவுடா ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். பிரம்மாவுக்குப் பிறகு உபேந்திராவும் இயக்குனர் சந்துருவும் இணையும் இரண்டாவது படம் இது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.